எந்த நோய் வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறதும் மாத்திரை சாப்பிட்றதும் வழக்கமாக இருக்குல்ல. நோயை வருமுன் காக்கிறதும், நோய் வந்தால் ஈஸியாக இயற்கையான மெத்தடில் சரியாகும். அது ஏன் தெரியாமல் இருக்கிறீங்க? இப்போ நான் சொல்கிறேன், நான் ஃபிசியோதெரபிஸ்ட். எக்ஸசைஸில் பக்கவாதம் உட்பட எல்லா நோய்களையுமே ஒரு 10-15 நாள்லேயே பெர்மனண்ட்டாகவே சரி பண்ண முடியுது. அந்த எக்ஸசைஸை நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கிட்டு அதையே 6 மாதம் செஞ்சால் ரிவர்சல் ஆக முடியுது. சுகர் மாதிரி ஒரு தீர்க்க முடியாத நோயின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதை ஈஸியாக நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸில் ரிவர்ஸ் பண்ண முடியுது. பிபியை அமைதியாக உங்களுக்கு மூச்சு பயிற்சி உட்பட அந்த பேராசிம்பத்தட்டிக், சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை எல்லாம் காம் டவுன் பண்ணுற மாதிரி உங்களை பண்ணி கண்டிப்பாக அதை க்யூர் பண்ண முடியுது. அதே மாதிரியே ஒரு வெயிட்டாக இருக்கிறது, ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸு, ஒரு கழுத்து வலி, இடுப்பு வலி, கழுத்தில் எலும்பு தேய்மானம், தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன் இம்பேலன்ஸ், செஸ்டில் பிரெஸ்டில் வலி, காலில் வலி, வேரிகோஸ் வெயின், முட்டி தேய்மானம், குதிங்கால் வலி, யூரின் மோஷன் இருமுனா தும்முனா போயிடுறது, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, பிளாடர் இன்கான்டினன்ஸ், பவல் இன்கான்டினன்ஸ், இதெல்லாம் க்யூர் பண்ண முடியுங்க இயற்கையா. அந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம். கேரளாவில் எத்தனை உலகத்தில் நாட்டில இருந்து வந்து அந்த ஆயுர்வேதிக் சென்டர்ஸில் க்யூர் ஆகுறாங்க தெரியுமா? அதை விட ஒரு பெஸ்ட்டு தான் வெல்னஸ் சென்டர். வெல்னஸ் சென்டர்னா அது கூட எதை வேணாலும் கொலாபரேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபிசியோதெரபிஸ்ட் வெல்னஸ் சென்டரோட கொலாபரேட் ஆகியிருக்கிறேன். அந்த மாதிரி வெல்னஸ் சென்டர்னா எல்லாமே சேர்ந்து வர்றது. எல்லாம் உங்களோட A to Z என்னென்ன ட்ரபுள் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே லைவ்ல, ஆன்லைனில் எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணலாம், லைவ்ல வர வச்சு க்யூர் பண்ணலாம். இப்போ ஆனி வந்து இப்போ 68 இயர்ஸ் ஓல்டு, இன்னும் பயங்கர சுறுசுறுப்பாக நடந்துக்குவாங்க. அவங்க வந்து அயர்லாந்து சிட்டிசன் அண்ட் ஆல்சோ அவங்க இந்தியாவில் பிறந்ததுனால டுவல் சிட்டிசன், இந்தியாலையும் இருக்காங்க. இந்தியாவில் கோயம்புத்தூரில் அவங்க ஒரு 6 ஸ்டோரி பில்டிங்கில் வெல்னஸ் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க. கோயம்புத்தூரில் சுங்கம் பைபாஸ் ரோட்டில் ஜஸ்ட் லேக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த சென்டர். இப்போ அதில் நான் வந்து ஃபிசியோதெரபிஸ்டாக அதில் கொலாபரேட் ஆகியிருக்கேன். ஸோ அந்த வெல்னஸ் சென்டரில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆனியால் உங்களுக்கு எக்ஸசைஸ் எடுத்த உடனே பண்ண முடியாதவங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, இல்லை எக்ஸசைஸுக்கு அவ்வளவுக்கா அவங்க மனநிலை ஒத்து போகாதவங்கெல்லாம் அவங்ககிட்ட வெல்னஸ் எடுத்து சரியாகலாம். ஆனி 20 இயர்ஸாக துபாயில் வெல்னஸ் சென்டர் நடத்தின எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆனி வந்து வெல்னஸ் சென்டர்னா என்னங்கிறத பற்றி சொல்லுவாங்க.
வெல்னஸ் சென்டர் வந்து it's a very easy and very excellent blood circulation program, ஓகேங்களா? பிளட் சர்க்குலேஷன் எக்ஸசைஸ் செஞ்சால் blood circulation number 1. Number 2, ஒவ்வொருத்தருக்கு முடியல, ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, ஃப்ளையிங், பிஸ்னஸ், ஆஃபீஸ் போகிறவங்க வந்து உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட எக்ஸசைஸ் செய்ய முடியல.
Twice a week, ரெண்டு தடவை வீக்கில் வந்து அந்த வெல்னஸில் நீங்கள் டப்பில் படுக்கிறீங்க, ஜுக்கூசி டப். அந்த தண்ணி வந்து ஹீட்டாக இருக்குது. அந்த ஹீட் தண்ணி என்ன செய்யுது? Your nerves, your tension of your stiff muscles, migraine. நீங்கள் அப்படியே இப்படி யோகாவில் படுக்கிற மாதிரி அப்படியே படுறீங்க. The lady will massage your head at the back, the neck, the shoulders. அந்த மசாஜ், அந்த சுடு தண்ணியிலேயே நீங்கள் அப்படி படுக்கும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து பீஸ்னஸ், அந்த மைண்ட் வந்து பீஸாக இருக்குது. நம்மளுக்கு யாராச்சும் தொட்டாலும் எவ்வளோ நல்லா இருக்குது. Now just imagine you lying in the tub. அப்போ next is the steam room. I was a victim. நான் வந்து ரொம்ப பெயின், ரொம்ப எக்ஸசைஸ் ஏதாவது ரொம்ப பெயின் இருந்துச்சு எனக்கு. அப்போ நான் வந்து டிசைன் பண்ண என்னோட ஸ்டீம் ரூம். வயசானவங்களுக்கு ஸ்டீம் ரூமில் போக முடியாது. ஏன் தெரியுமா? அவங்க ப்ரீதிங் ரொம்ப கஷ்டம், உள்ளுக்குள்ள ஹார்ட் ப்ராப்ளம், போக முடியாது. ஆனால் I have design my steam room. அந்த ஸ்டீம் ரூம் நீ படுத்திருந்த உன் மூஞ்சி வெளியே இருக்குது, your head is out. அவங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அங்கேயே. பேக், ஷோல்டர்ஸ் எல்லாம் மசாஜ் பண்ணி கொடுப்பாங்க. திரும்பி படுத்தா தள்ளு, இந்த பக்கம் ஃபேஸ். அந்த ஸ்டீம் வந்து அட்லீஸ்ட் 120 மினிட்ஸ் நீங்கள் இருந்தால் உங்கள் circulation is number one. And that is what we need. That is why they say hydrotherapy means heat treatment. இங்கே கப்பிங்ஸ் எல்லாம் போடுவாங்களே, வந்து கை மட்டும்தான் சூடாகுது. இங்கே இருக்கிற நர்வ்ஸ் எல்லாம் ஃபுல் பாடிக்குள்ளே போகுது. டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறது எஃபெக்ட் வந்து ஃபுல்லாக வலிக்கும். ஆனால் இந்த ஒரு கைக்கு மட்டும் கப்பிங் கொடுத்தா எப்படி? How can you relax your full body? For pain to go, pain போகணுமா ஃபுல் பாடி ரிலாக்ஸ் ஆகணும். I can't talk too much. Doctor will say time is up. Thank you very much. Come and meet us, please.
Yes, இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் எக்ஸசைஸ் பண்ணியே க்யூர் ஆகலாம். அப்படி இல்லை, நேரில் வரணும்னு பிரியப்படுறவங்க கோயம்புத்தூரில் இந்த சென்டருக்கோ இல்லை பக்கத்தில் ஆனக்கட்டியில் ஒரு ரிசார்ட்டில் ஒரு சென்டர் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்கோ நீங்கள் வந்து பார்த்து தங்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மீட்டப் வச்சுருக்கேன், அதை பற்றியும் நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு ஒரு நாள் மட்டும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதெல்லாம் என்ன, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் செஷன் மாதிரி காலையில் ஒரு 2-3 ஹவர்ஸ், சாயந்தரம் 2-3 ஹவர்ஸ் அப்படி பண்ணலான் இருக்கேன்.
Do a
ஸோ இது மாதிரி எல்லாம் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம், புக் பண்ணலாம். அண்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணலாம். அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாக அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க. நான் Prakash Physiotherapist.